எங்கள் பாற்கடல் பரந்தாமன் தீர்த்தமாடுகிற காட்சிகளை எல்லாம் இந்த கண்களினாலே பார்க்கிறோம். எங்கள் பாற்கடல் பரந்தாமன் தீர்த்தமாடுகிற அற்புதமான அழகான அந்த பொழுதை பார்க்கிறோம். அங்கே கருடன் வானிலே வட்டமிட்ட காட்சியையும் அங்கே ஜல ஜவ அங்கே பெருமானுக்கு எத்தனை திரவியங்களினாலே அபிடேகம் நடைபெற்று அங்கே சமுத்திரத்து தீர்த்தத்தினாலே அபிடேகம் நடைபெறுகிற ஆனந்தமான ஆனந்தமய திருக்கோலத்தை பார்க்கிறோம். அங்கே ஜலத்தினாலே சிறப்பாக அபிடேகம் நடைபெறுகிறது. அங்கே கடலலை ஓடி ஓடி வந்து கண்ணன் திருவடிகளை நாடி வருகிறது. அங்கே மீண்டும் கருடன் வானிலே வந்து வந்து அங்கே வட்டமிடுகிற காட்சி, அங்கே கருடன் வட்டமிடுகிற காட்சியை பார்க்கிறோம் அன்பர்களே. அங்கே கண்ணன் தீர்த்தமாடுகிற நேரம் அங்கே கருடன் வந்து கண்ணனை கண்டு செல்லுகிற ஆனந்தமயமான திருக்கோல காட்சிகளை எல்லாம் இந்த கண்களினாலே பார்க்கிறோம். கேசவா, உன்னுடைய அற்புதத்திற்கு அத்தனையும் சாட்சி அல்லவா? அங்கே கருடன் வட்டமிடுகிற அழகான காட்சிகளை எல்லாம் நாங்கள் வானிலே பார்க்கிறோம்.